கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ள அத்தியூர் கிராமத்தில் செவ்வாய்க்கிழமை தோறும் வார சந்தை நடைபெறுவது வழக்கம். இங்கு பொங்கல், தீபாவளி, ரம்ஜான், பக்ரீத் உள்ளிட்ட பண்டிகை காலங்களில் ஆடுகள் விற்பனை அமோகமாக நடைபெறும். மேலும் பண்டிகை நாட்களில் கள்ளக்குறிச்சி மட்டுமின்றி விழுப்புரம், திருவண்ணாமலை, சேலம், கடலூர் உள்ளிட்ட வெளி மாவட்டங்களைச் சேர்ந்த கால்நடை விற்பனையாளர்கள், வியாபாரிகளும் வருவது வழக்கம். இந்த நிலையில் வருகின்ற சனிக்கிழமையன்று பக்ரீத் பண்டிகை என்பதால் இன்று நடந்த வாரச்சந்தையில் ஏராளமான செம்மறி ஆடுகள், வெள்ளாடுகள் விற்பனைக்கு வந்தன. ஆடு ஒன்று 5000 ரூபாய் முதல் 15,000 ரூபாய் வரையில் விற்பனையானது. இன்று ஒரே நாளில் 2 கோடியே 30 லட்சம் ரூபாய் வரையில் வர்த்தகம் நடைபெற்றதால் வியாபாரிகள் மற்றும் விற்பனையாளர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். மேலும் அத்தியூர் வார சந்தையில் போதிய இடவசதி இல்லாத காரணத்தினால் ஆட்டு வியாபாரிகளிடையே பெரும் சிரமம் ஏற்பட்டுள்ளது. மேலும் திருக்கோவிலூர் முதல் சங்கராபுரம் செல்லும் சாலையில் இந்த வார சந்தையானது நடைபெற்று வருவதால் போக்குவரத்துக்கும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. எனவே தமிழக அரசு கருத்தில் கொண்டு மாவட்ட நிர்வாகம் புதிய ஆட்டுச்சந்தை வளாகம் அல்லது இடம் தேர்வு செய்து அத்தியூர் வார சந்தை நடைபெறுவதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என ஆட்டு வியாபாரிகள் மற்றும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.